ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் வந்துட்டு இயற்கையாகவே சிலருக்கு வந்து உதடுகள் வந்து கருப்பாகவே இருக்கும். அதை எப்படி சிவப்பு நிறமாக மாற்றலான்னு பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் 40 வயசுக்கு மேலேயில் அந்த கன்னத்தில் வந்து மங்கு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு என்ன தீர்வுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அந்த பீட்ரூட்டை வந்துட்டு நல்லா தண்ணியில் வந்து கழுவி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி தோலோடு தான் வந்துட்டு அந்த சாறு எடுக்க போகிறோம். அதனால் வந்து பீட்ரூட்டை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சைடு காம்பை மட்டும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு, நான் அரை பீட்ரூட் மட்டும் நம்மளுக்கு இன்றைக்கி தேவைங்க. அரை பீட்ரூட் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பீட்ரூட்டோட தோலில் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இயற்கையாகவே நல்லா கலர் கொடுக்குற தன்மை இருக்குது. ப்ளீச்சிங் ஏஜென்ட்டாகவும் ஆக்ட் ஆகுங்க. அதனால் வந்து தோலையும் சேர்த்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த குட்டி குட்டியாக கட் பண்ண பீட்ரூட்டை வந்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு தரு தருன்னே அரைச்சி எடுத்துக்கலாங்க. மெயினாக வந்து தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றக்கூடாது. தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி தரு தருன்னே அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கிற வடிகட்டி வச்சு வடித்து அந்த பீட்ரூட் சாறை மட்டும் எடுத்துக்கலாங்க. இந்த தோல் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்குது. பீட்ரூட்லேயும் விட்டமின் சி அதிகமாக இருக்குங்க, தோல்லையும் வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் இது வந்து நல்லா கலர் கொடுக்குதுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து வடிகட்டி எடுத்து அந்த பீட்ரூட் சாறில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் பால் எடுத்துக்கோங்க. பால் வந்து காய்ச்சின பாலும் எடுத்துக்கலாம், காய்ச்சாத பால் எதுனாலும் எடுத்துக்கலாங்க. இந்த பால் தான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து அந்த அழுக்கையெல்லாம் எடுத்து கொடுக்குற தன்மை இருக்குது. பால் தான் வந்து பெஸ்ட்டான ஒரு ப்ராடக்ட்டுங்க. நல்லா அந்த அழுக்கை எடுத்து கொடுக்குறக்கு பீட்ரூட் ஜூஸு ப்ளஸ் 2 டேபிள் ஸ்பூன் பால், இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இண்டக்ஷன் கரண்ட் அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சாதான் பொங்கி வராமல் இருக்கும். இல்லாட்டி பால் நம்ம ஊற்றிருக்கிறனால மேலே மேலே பொங்கி வரும். ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வச்சு காய்ச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சுண்டிரும், கொஞ்சம் திக்காயிருங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சிங்கன்னாவே போதும். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பீட்ரூட் சாறு ரெடி ஆயிருங்க. பீட்ரூட்டு தாங்க உணவுப் பொருளையே வந்து சிறந்த கலர் கொடுக்குற தன்மை கொண்டது. அதனால் வந்துட்டு நம்ம இதை வந்து ரெகுலராகவே அப்ளை பண்ணால் லிப்ஸ்டிக் கூட போட வேண்டியது இல்லைங்க. அந்த அளவுக்கு இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறனால நல்லாவே கலர் கொடுக்குங்க. இந்த ஜூஸை வந்து நம்ம உதடுகளை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம உதடுகளில் இருக்கிற அழுக்கை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாங்க. அந்த அழுக்கை எடுக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா அஸ்கா சர்க்கரைங்க, ஒயிட் சுகர் வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அந்த சர்க்கரையும் மஞ்சத்தூளையும் வச்சு நம்ம தேய்க்கும் போது நம்ம உதடுகள் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாகவே வந்துருங்க. ஸ்க்ரப்பிங் மெத்தடுங்க இதுக்கு பேர். ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து தேன் வந்து ஒரு 2 சொட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. தேன் வந்துட்டு நல்ல ஈரப்பதம் இருக்கிறனால அது வந்து நம்ம உதடுகளில் வந்துட்டு எப்பவுமே மாய்ஸ்சர் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கும். சர்க்கரை, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தேன் 2, சும்மா 2 சொட்டுங்க. தண்ணி விட்டு கலக்கக்கூடாது. அந்த தேன்லேயே வந்துட்டு அந்த சர்க்கரையும் மஞ்சத்தூளையும் கலக்கிக்கோங்க. சர்க்கரை வந்து எனக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுனால கரையறக்கு லேட் ஆயிருச்சுங்க. இந்த மாதிரி இந்த மூணையும் கலக்கிட்டு சர்க்கரை, மஞ்சத்தூள், தேன் மூணையுமே வந்து அந்த அழுக்கு எடுக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம உதடுகளில் வந்து இந்த மாதிரி போட்டு நல்லா சர்க்குலர் மோஷனில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம உதடுகள் இருக்கிற அழுக்கு வந்துட்டு வந்துடும். இது வந்து எப்போவுமே எல்லாம் பண்ண வேண்டியது இல்லைங்க. ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் போடுறீங்கன்னா அந்த அழுக்கை எடுக்கிறதுக்கு அழுக்கை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பீட்ரூட் ஜூஸ் அப்ளை பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கன்னத்தில் இருக்கிற மங்குகளுக்கும் போட்டு அந்த அழுக்கையெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். சர்க்கரை தான் வந்துட்டு நல்லா நம்மளுக்கு அழுக்கை எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகுதுங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் வந்து கையில் இந்த மாதிரி மசாஜ் பண்ண மாதிரி அந்த அழுக்குகளை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா முகத்தை வந்து கழுவிடுங்க. நல்லா முகத்தை வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட் ஜூஸை வந்துட்டு நம்மளோட உதடுகள்லையும் கன்னத்தில் இருக்கிற மங்குகளுக்கும் வந்து ஒரு 5 டைம் 6 டைம் இந்த மாதிரி மசாஜ் பண்ணுற மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலராகவே தினமுமே ஒரு 3 நாள் பண்ணிங்கனாவே நம்மளுக்கு நல்லா அந்த கருப்பு போகிறது வித்தியாசம் தெரியும். ஒரு வாரம் ட்ரை பண்ணிங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு வந்து சிவப்பு நிறமாக மாறிக்குங்க. நம்ம வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற இந்த பீட்ரூட் ஜூஸை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 1/4 மணி நேரம் நீங்கள் வச்சிங்கனாவே இந்த மாதிரி கெட்டியாயிக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எப்பப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம உதடுகளுக்கும் கன்னத்தில் இருக்கிற மங்குகளுக்கும் அப்ளை பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்குன்னு தனியாக செய்ய வேண்டியது இல்லைங்க. இப்போ பொரியல் பண்ணுறப்போ இல்லை வந்துட்டு பீட்ரூட் சட்னி பண்ணுறப்பவோ இந்த மாதிரி ஒரு அரைக்காயை மட்டும் எடுத்து நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.